ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 522வது நாமாவளியாக ஓம் பாபநாசனாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி பாபத்தை அழிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய பேரருளே நம்மளுடைய வினைகளையெல்லாம் போக்கக்கூடியது. இறைவனுடைய சரணாகதி அடையும் பொழுது நமக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும். அதனால்தான் ஈசன் எந்தை இணையடி நீழலே அப்படின்னுவார். நிழலுக்கு போயிட்டா வெயிலுடைய கஷ்டம் தெரியாது. அது மாதிரி இறைவனுடைய திருவடி அடைந்துட்டால், சரணாகதி நம்ம அடைஞ்சிட்டா நம்மளுடைய அந்த வினைகள் நமக்கு திருப்பி திருப்பி துன்பத்தை தராமல் இந்த பாப வினைகளிலிருந்து நம்மளை எல்லாம் காக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். அதனால்தான் அவர் வேல் அப்படின்ற ஆயுதத்தோடு இருக்கார். வேல் அப்படின்னாலே வெற்றி தான். இப்போ எந்த ஒரு ஆயுதத்தையும் எடுத்துன்னு போயிட்டு யுத்தத்துக்கு போனாதான் அதில் வெற்றியா தோல்வியான்னு தெரியும். ஆனால் முருகன் கையில் வச்சுருக்க அந்த வேல் வெற்றி மட்டும்தான். அதனால தான் வெற்றி வேலாயுத பெருமாளேன்னு பாடுறார் இல்லையா? அந்த வேல் அப்படின்றது வெற்றியினுடைய சின்னம் தான். எப்பேற்பட்ட வினைகள் இருந்தாலும் இறைவனுடைய அருள் கிடைத்தால் நம்ம எல்லா துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபட முடியும். நம்மளுடைய வினைகளெல்லாம் விலகும். அடியார்களெல்லாம் அதை அனுபவித்து சொல்லியிருக்கா. ஒவ்வொரு அடியார்களும் தன்னுடைய அனுபூதியில் அவ்வளோ அழகாக சொல்கிறா. சுவாமியினுடைய அருள் கிடைத்தால் எப்பேற்பட்ட பாபங்கள் விலகும் அப்படின்றதெல்லாம், எந்த ஜென்மாவில் செய்த வினையும் தானாக விலகிடும். அதை தான் பழனி திருப்புகழ் அழகாக சொல்லுவார். எனது பாப இருள், அந்த இருட்டுன்றது தான் நமக்கு திருப்பி திருப்பி அஜ்ஞானத்திலேருந்து திருப்பி நம்மளை உள்ளே அழிச்சுட்டு போயிடும். அந்த அஜ்ஞான இருளுக்கு போகாமல் மாய இருளிலிருந்து நம்மளை நீக்கி இருள் அகல உனது தண்டையணி பாதம் எனது தலைமிசை அணிந்து அழுது அழுது உனது அருள் விரும்பி உனது இனிய திருப்புகழ் விளம்ப அருள் தாராய் அப்படின்றார். என்னை பாபத்தை போக்கணும்னு அவசியம் இல்லை, உன்னுடைய அருள் கிடைத்ததுன்னா அது தானாக விலகிடும். ஒரு வெளிச்சம் வந்ததுன்னா இருட்டு அடுத்த வினாடி காணாமல் போயிடுது இல்லையா? அது மாதிரி முருகனுடைய அருளை அடியார்களெல்லாம் எதற்காக கேட்டிருக்காங்கன்னா அந்த பாப வினைகள் போகணும். அப்போ முருகன் அந்த பாபத்தை அழிக்கக்கூடியவராக, அசுர சக்திகளை எப்படி அழித்தாரோ அது மாதிரி நம்மளுடைய வினைகளை ஓட்டக்கூடியவன் குமார பரமேஸ்வரன். அதை தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் பாபநாசனாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.